சாதகத்தில் பார்த்தாலே நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அது ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் உங்கள் பொண்ணு உங்கள் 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 பையன் சாதகத்தில் சூரியன் எட்டாம் இடத்துல ஆறாம் இடத்துல போயிருந்தால் தகப்பன் உறவு சரிக்கு சரிப்படாதுங்க. ஒரு தனிப்பட்ட முறை தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு சாதகம் பார்க்குறோம். அந்த சாதகத்தில் வந்து ஒரு ஆண் பையன் சாதகத்தில் சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கார், ஆறாம் இடத்துல போயிட்டாருன்னா ஒன்றும் தகப்பன் விரைவாயிருவார், இருக்க முடியாது. அப்படியே இது வந்து என்னுடைய சாதகத்தில் நான் எடுத்து சொல்கிறேன். எங்கள் எங்கள் சூ என்னுடைய சாதகத்தில் வந்து சூரியன் வந்து ஆறாம் இடத்துக்கு போயிட்டார். ஏன்னா சின்ன வயசுல எங்கள் அப்பா இறந்துட்டார். ஏன்னா நான் ஏன் சொல்கிறேன்னா அதெல்லாம் அனுபவிச்சுட்டு நாங்கள் சொல்கிறோம். அப்போ அந்த சூரியன் சொல்லக்கூடாது வந்து எட்டாம் இடத்துல ஆறாம் இடத்துல இருக்கக்கூடாது. தகப்பனோட உறவே செட் ஆகாதுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த உங்கள் சாதகத்தில் பாருங்கள், உங்கள் சாதகத்தில் வந்து லக்கணத்துக்கு சூரியன் போட்டிருக்கு, சூரியன். அப்போ அந்த சூரியன் வந்து எங்கே ஆறில் இருக்காரா எட்டில் இருக்காருன்னா தகப்பனோட விட்டு கொஞ்சம் பிரிஞ்சிருங்க. தகப்பன் எது சொன்னாலும் கொஞ்சம் லே விட்டு கொடுத்து லேசாக போயிருங்க. என்றைக்கும் அது பாட்டில் நீங்கள் ஆனால் வெளியில் கொஞ்சம் தனிப்பட்ட முறையில் பிரிஞ்சிருந்தால் இன்னும் நல்லது. பாருங்கள், ஒரு மனிதனுடைய ஒரு பையனோட சாதகத்தில் சூரியன் ஆறு எட்டில் போய் இருக்கக்கூடாது. அவருடைய லக்கணத்துக்கு ஆறு எட்டில் போய் இருந்தாருன்னா அப்பா இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலே பிரிவினை சிக்கல் பிரச்சனை வரும், குடும்பம் நடத்தவே முடியாது, பெரிய சிக்கலாக இருக்கும். ஒரு சூட்சமே பாருங்களேன், ஒரு சூட்சம் எவ்வளோ ஒரு சூட்சமாக இருக்குது பாருங்களேன். சரி, அந்த பா அந்த தகப்பன் சம்மந்தப்பட்டது அப்படி இருக்குது. அப்போ அரசு அரசியல் சம்மந்தப்பட்டது, அரசியலில் ஒரு கையெழுத்து வாங்குறது, அரசாங்கம் சம்மந்தப்பட்டதில் போய் இவர் எதுவுமே ஜெயிக்க முடியாது. ஒரு ஒரு மனிதனோட சாதகத்தில் சூரியன் ஆறு எட்டில் போய் மறைஞ்சிருந்தாலோ அவர் அரசாங்கம் அரசாங்கம் சம்மந்தப்பட்டதில் தனிப்பட்ட முறையில் போய் சைன் வாங்குறது, ஒரு காரியம் சாதிக்கிறதுனா முடியவே முடியாது. தகப்ப சார்ந்த உறவு சம்மந்தப்பட்டது, சித்தப்பா பெரியப்பா சா உறவு சம்மந்தப்பட்டது பிரச்சனையிலே முடியும். அவர்கிட்ட போய் மோதாமல் இருந்துக்கலாம்ல. சரிங்க, மாமனாரும் அதே மாதிரி தாங்க. அவருக்கு மேரேஜ் பண்ணுற மாமனாரும் மூணாம் இடமா வரும். அந்த மாமனார் உறவும் அவருக்கு பாதிக்கப்படும். நல்லா புரிஞ்சுங்க. ஒரு மனிதனோட சாதகத்தில் சூரியன் ஆறு எட்டில் போய் மறைஞ்சால் தகப்பன் சம்மந்தப்பட்டது சப்போர்ட் வராது, அதனால் பிரச்சனை வரும். மாமனார்னால பிரச்சனை வரும். அரசு அரசு அதிகாரினால சம்மந்தப்பட்டதில் பிரச்சனை வரும். எந்த நேரம் இவருக்கு பிரச்சனை அரசு அதிகாரினாலேயோ வேறு ஏதாவதுனாலே பிரச்சனை வரும். சரி, அதே சாதகத்தில் சூரியன் வந்து ஆறு எட்டில் போகலைங்க, ரெண்டாம் இடத்துல இருக்காருன்னா அப்பா அப்பா வந்து ரொம்ப நட்பாக இருப்பார். பதினொன்றாம் இடத்துல தான் அப்பா தான் ஹெல்ப் பண்ணுவார், அப்பா தான் சம்பாரிச்சு கொடுப்பார். சரிங்க, இப்போ அதே அந்த பையன் சாதகத்தில் அம்மா அம்மாயி வகையில் சம்மந்தப்பட்டதெல்லாம் இந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணுமா? இதை பாருங்கள், இது நல்லா புரிஞ்சுங்க. அம்மா அம்மாயி வகையை இந்த சாதகருக்கு சப்போர்ட் பண்ணுமானா, இதே சந்திர பகவான் எட்டாம் இடத்துல ஆறாம் இடத்துல இப்படி போய் மறைஞ்சிருந்தாருன்னா அம்மா அம்மா மேலே பாசமாக இருப்பார் அந்த சாதகர். அம்மா மேலே பாசம் ஓவராக இருந்து அம்மா பையனுக்குமே பிரிவினை ஏற்படும். அம்மா பசங்க ரெண்டு பேரும் பேசவே மாட்டாங்க.
என் பையன் தானேங்க, நான் பேசுகிறதே இல்லை அப்படின்னு அந்த அம்மா சொல்லும். அந்த பையன் இந்த அம்மா எது பேசுனாலும் சரி பகையாகவே அந்த பையன் நினைப்பான். எப்படிங்க? சந்திரன் சந்திரன் எட்டு ஆறுக்கு போகக்கூடாது, அம்மாயும் பகை. அம்மாயி வகையில் எந்த பிறந்த எத்தனை லேடிஸ் வர்றாங்களோ அத்தனை பேரும் பகையாயிருவாங்க. பாருங்க, மாமியா பகை எப்படி பாருங்கள், சூட்சம் பார்த்தீங்களா? இது வந்து ஓவராக இல்லை. ஒரு பையன் சாதகத்தில் சந்திரன் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் ஒரு மறைமுகமாக போயிட்டார்னா அம்மா தான் பிரச்சனையான வருவாங்க, அம்மாயி தான் பிரச்சனை வரும். அம்மாயி சார்ந்த எந்த எல்லா பெண்களும் சம்மந்தப்பட்ட சின்னம்மா பெரியம்மா எல்லாமே அந்த பையனுக்கு பிடிக்காது, பிரச்சனையாக தான் வரும், வாக்குவாதமாக தான் வரும். மூத்த மூத்த பெண்கள் சம்மந்தப்பட்டது, வயசான பெண்களோட பெ பெண்களோட இந்த பையன் வந்து ஒரு பகையாக தான் இருப்பார். பாருங்களேன் எப்படி சாதகம். இதெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் சாதகத்தில் பாருங்கள், கண்டிப்பாக அது தெளிவாக வரும். அப்போ சூரியன் மூணாறு எட்டு பன்னெண்டில் போனாலே அப்பா சம்மந்தப்பட்டது பெரியப்பா சித்தப்பா பகை சிப்ப பிரச்சனை வந்துடும். சந்திரன் மூணாறு எட்டு பன்னெண்டில் ஆறில் போய் மறைஞ்சிருந்தாலும் அம்மா அம்மாயி அம்மாயி சம்மந்தப்பட்டது, மாமியா மாமியா சம்மந்தப்பட்டது எல்லாமே பிரச்சனை வரும். இந்த சா இதை புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க, இந்த சாதகத்தை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஓ அம்மா கண்டா பிரச்சனையா கொஞ்சம் ஒதுங்கி போயிடலான்னு போயிடுவீங்களா? அம்மாச்சி கண்டா கொஞ்சம் பிரச்சனையாக ஒதுங்கி போயிடலாமா? அம்மாச்சி வகையில் பிறந்த பெண்கள் சம்மந்தப்படுறதுல பிரச்சனையாக நம்ம கொஞ்சம் ஒதுங்கி போயிடலாமா? சந்திரன் வீக்காக இருந்தால் மூணு ஆறு பதினொன்றில் மூணு சாரி மூணு சாரி எட்டு எட்டு ஆறு பன்னெண்டு இந்த மாதிரி இடத்துல சந்திரன் இருந்தால் அம்மா அம்மாயி சம்மந்தப்பட்டதில் பகை மன வருத்தம். மாமியாவுக்கும் ப மாமியாவும் செட் ஆகாது, மாமியா பிரச்சனையாகவே தான் இருக்கும். பாருங்கள், இந்த இந்த சாதகத்தை இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் சாதகத்தில் சூரியன் எப்படி இருக்கார், சந்திரன் எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்பா சம்மந்தப்பட்ட வகையில் சித்தப்பா பெரியகிட்ட எப்படி நடந்துக்கலாம், அம்மா வகையில் அம்மாயி அம்மாச்சி வகையில் சின்னம்மா பெரியம்மாவிட்ட நம்ம எப்படி வச்சு நடந்துக்கலாம்னு புரிஞ்சுக்கலாமா? அப்படி நேக்கா போயிடலாமா? இது முதல் புரிஞ்சுக்கணுங்க. இதை நீங்கள் நீங்கள் உங்களை உங்கள் சாதத்தை அனுப்புங்க. ஆனால் நான் சொல்கிறேன்னா உங்கள் அம்மா அம்மா சம் அம்மாயை சம்மந்தப்பட்டதை சின்னம்மா பெரியம்மா எப்படி நட்பாக இருந்துக்கலாம், அப்பா சம்மந்தப்பட்டதில் எப்படி நட்பு, அக்கா தங்கச்சி கூட என்ன நட்பு, அண்ணன் தம்பிக்குள்ள என்ன நட்பு அப்படிங்கிறதெல்லாம் நான் கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். என்னுடைய சேனலை மற்றவங்க ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். நான் என்னுடைய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய சாதகம் அனுப்புங்க. அம்மா அம்மாச்சி வகையில் யாரும் நட்பாக இருக்கலாமா, அப்பா அப்பா சித்தப்பா வகையில் வந்து நட்பாக இருக்குமா, யார் நட்பு, யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாதுங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தி ஏழு பத்து எழுபத்தி நாலு. ஆன்லைனில் சாதகம் சொல்லப்படும். கண்டிப்பாக நீங்கள் இதை மறக்காமல் இந்த சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்க புரிஞ்சு நடக்கலாம் அல்லவா? வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.